அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தேர்தல் ஆணையம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி இருக்கிறது. தலைமை தேர்தல் அதிகாரி உட்பட பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி முடித்திருக்கிறார்கள். அதில் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். தபால் ஓட்டுக்களை முன்னமே தெரிவித்து விட வேண்டும், எண்ணி அதனுடைய எண்ணிக்கையை தெரிவித்து விட வேண்டும் என்கிற செய்தியை தெரிவித்திருக்கிறார்கள். இது எவ்வளவு முக்கியமான செய்தி என்பதை நாம் இதற்கு முன்னைய தேர்தல்களை எடுத்து பார்த்தால் தெரியும். ஒரு சில தொகுதிகளில் குறைந்த அளவில் வாக்கு வித்தியாசங்கள் இருக்கிறது. ஒரு 1000 ஓட்டு கம்மியா இருக்கு, அல்லது ஒரு 1000 2000 ஓட்டுக்குள்ள, அதிகபட்சம் ஒரு 10,000 ஓட்டுக்குள்ள கம்மியா இருக்குன்னா இந்த தபால் ஓட்டுகளை எண்ணி இது அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அந்த இடத்துல வெற்றி வாய்ப்பை ஒரு தரப்புக்கு கொடுக்கிற ஒரு வாய்ப்பு இருந்தது. அந்த வாய்ப்பை இது கொடுக்காது என்கிற நம்பிக்கையை இது தருகிறது. ஆக காங்கிரஸை தோற்கடிப்பதற்கான ஒரு முக்கியமான ஒரு புள்ளியை தேர்தல் ஆணையம் மறுத்திருக்கிறது என்று கூட நம்ம பார்க்க முடியும். அப்போ தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் காங்கிரஸுக்கு எதிராக இருந்தது, அல்லது பிஜேபிக்கு ஆதரவாக இருந்தது, அல்லது பிஜேபியின் பிடியில் இருந்தது. பல நேரங்களில் வெறுப்பு பேச்சுக்கள் பேசும் பொழுது அவர்களுக்கு ஒரு நோட்டீஸ் கூட அனுப்பாத அந்த தேர்தல் ஆணையம் எதிர்புறம் காங்கிரஸ் தரப்பில் ராகுல் காந்தி, கார்கே உட்பட அத்துணை பேருக்கும் நோட்டீஸ் அனுப்பியது, கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்தது என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கிற இந்த நேரத்துல இந்த செய்தி உண்மையிலேயே ஒரு மாற்றத்திற்கான செய்தியாக பார்க்க முடியும். எக்ஸிட் போல்ஸ் பெருமளவு பணம் கொடுத்து சித்தரிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட எல்லா 10 நிறுவனங்களுமே ஒரே மாதிரியான தகவல்களை தெரிவித்தது சந்தேகத்தை எழுப்பியது. ஷேர் மார்க்கெட்டினுடைய அந்த வீழ்ச்சியை தடுப்பதற்காக அப்படி செய்தார்கள் என்று கூட பல வியூகங்கள் இருக்கிறது. கள நிலவரத்தை பார்த்தால் பல இடங்களில் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான நிலைமைதான் இருக்கிறது என்பதுதான் இங்குள்ள அரசியல் திறனாய்வாளர்களுடைய கருத்தாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் மாநிலங்களை பொறுத்தவரையும் ஒவ்வொரு மாநிலத்தையும் தனித்தனியாக எடுத்து பார்த்தால் இந்தியா கூட்டணிக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் பார்த்தோம். ஆனால் இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு என்பது முற்றுமுதலுமாக பிஜேபிக்கு ஆதரவாக இருப்பது என்பது சந்தேகத்தை எழுப்பியது. இந்த சமயத்தில் காங்கிரஸ் வரப்போகிறது என்கிற நம்பிக்கையை இந்த ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறது. அதிர்ச்சியான ஒரு தகவலாக பிஜேபிக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏற்கனவே நீதிமன்றங்கள் தேர்தல் பத்திர ஊழல் தொடர்பாக ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை, பிஜேபிக்கு எதிரான தீர்ப்பை கொடுத்திருந்தது. அதுபோல இதை பார்க்க முடியும். பிஜேபிக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை இழக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு தேர்தல் ஆணையம் இப்போது ஒரு நேர்மையான இடத்திற்கு வர வேண்டும், அல்லது மக்களுக்கு நேர்மையான இடத்திற்கு வர வேண்டும் என்கிற ஒரு இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். அல்லது மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடி விடுவார்கள் என்று அது பயந்திருக்கிறது என்று கூட சொல்லலாம். ஏன்னா அவங்க சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் ஆணையத்தை காணவில்லை என்று சமூக வலைதளங்கள்ல பதிவுகள் இருந்ததை பார்த்தோம், நாங்க எங்கேயும் போகல, வந்துட்டோம், திரும்ப வந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இன்றைக்கு சமூக வலைதளங்கள் ஒரு முக்கிய பங்காற்றி இருக்கிறது இந்த தேர்தலில். சமூக வலைதளங்களை பொறுத்தவரையில் இந்தியா முழுக்க இந்த பிஜேபிக்கு எதிரான பரப்புரை என்பது மிக தீவிரமாக எடுத்து செல்லப்பட்டது. குறிப்பாக காங்கிரசினுடைய IT wing, ராகுல் காந்திக்கு தலைமையின் கீழ் செயல்பட்ட பல இளைஞர்கள் வந்து பிஜேபிக்கு எதிரான கேம்பெயினை கொண்டு சென்றது வெற்றி பெற்றிருக்கிறது என்பதுதான் நம்ம பார்க்கணும். தேர்தலை பொறுத்தவரையில் பிஜேபியினுடைய கனவு பலிக்காது என்பது கண்டிப்பாக இந்த ஒரு அறிவிப்பிலிருந்து தெரிகிறது. ஏற்கனவே பல அதிகாரிகள் தரப்பிலிருந்து ராகுல் காந்தியையும் காங்கிரஸ் தலைவர் கார்கேயையும் வந்து சந்தித்ததை பார்க்கிறோம். இந்த தோல்வி உறுதியாகிறது என்பதுதான் இந்த அதிகாரிகள் வந்து சந்தித்ததாக சில யூகங்கள் இருக்கிறது. அதை போலத்தான் இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவிப்பும் இருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் தேர்தல் முடிவுகளின் போதும் இந்த நேர்மையோடு செயல்படுவார்கள் என்ற நம்பிக்கையை நாம் இந்த ஒரு சமூக அழுத்தமாக சமூக வலைதளங்களில் பதிவிடுவதன் மூலமாகவும் தொடர்ந்து இந்த தேர்தலை கண்காணிப்பதன் மூலமாகவும் அதை ஏற்படுத்த வேண்டும் என்று கருதுகிறோம். நன்றி, வணக்கம்.